முதலாவது விஷயம் எனக்கும் அந்த மனிதன் அல்லது எனக்கும் அந்த ஆன்லைனுக்கு மத்தியில் உள்ள கண்ட்ராக்ட் என்ன இன்வெஸ்ட்மென்ட் கண்ட்ராக்ட் என்று சொன்னா இஸ்லாத்துல ஒன்றோ முதாரபாவாக இருக்கணும் அல்லது ஷிர்கத் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கணும் அல்லது புதிசாக வந்திருக்கக்கூடிய வக்காலா பில் இஸ்திஸ்மார் என்று செல்லக்கூடிய இந்த வக்காலா அடிப்படையான இன்வெஸ்ட்மெண்டாக இருக்கணும் எனவே நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் ஒரு கோடி ஒரு லட்சம் பத்து ரூபாவாக இருந்தாலும் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அது முதாரபாவா அது வக்காலா என்பதை <Sessizuk> விளங்கி <Sessizuk> லாபம் எவ்வளவு நஷ்டம் எவ்வளவு என்பதை பர்சன்டேஜ் வரக்கூடிய லாபத்தில் ஐம்பது வீதம் எனக்கு ஐம்பது வீதம் உங்களுக்கு அல்லது எண்பது வீதம் எனக்கும் இருபது வீதம் உங்களுக்கு இந்த தெளிவு அதில் இல்லாட்டி சில கண்ட்ராக்ட் அது பாத்தில் ஆகிடும் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இதை பத்தியும் தெரியாது இது முதலாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன நான் பணத்தை கொடுக்கிறேன் அந்த பணத்தை எங்கே அவங்க பிசினஸ் செஞ்சு எனக்கு லாபத்தை கொண்டு வராங்க இந்த விஷயமும் தெரியாது சகோதரே நண்பர்களே நேத்து கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் ஒரு வீடியோ பார்த்தனேன் சிலர்கள் இருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்களே எத்தனையோ எத்தனையோ லட்சம் மில்லியன் நிமிஷம் ஒரு முஸ்லீம் வாலிபர் அதை பத்தி இது இது இப்படிதான் இப்படிதான் அதை விளங்கப்படுத்தார் ஹலால் தான் என்று செல்றேன் அது ஐம்பது நிமிஷத்தை கேட்டதுக்கு அப்புறம் கவலையா இருக்குது எந்த அளவுக்கு தைரியமாக ஒரு பாமர மனிதன் வந்தது ஹலால் என்று சொல்லுவார் கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை ரிசர்ச் பண்ணி பார்த்தா அவங்க இன்வெஸ்ட் பண்றது எங்க அவங்க இன்வெஸ்ட் பண்றது எக்ஸ்சேஞ்ச் ஃபாரெக்ஸ் என்று சொல்லுவாங்க மார்க்கெட் என்று சொல்லுவாங்க அவங்க இன்வெஸ்ட் பண்றது ஷேர் மார்க்கெட் என்று சொல்லுவாங்க இந்த மூணுடைய விஷயத்துல சரியாவுடைய சட்டங்கள் இருக்குது forex and வந்த என்னுடைய பணம் அவங்க ஃபாரின் எக்ஸ்சேஞ்சே தானே, கூட அந்த நபருக்கு தெரியாது. நான் ஆராய்ச்சி செய்து பார்க்கக்கூடிய நேரத்தில் நேரத்துல forex and சென்னா கணயத்துக்குரிய நண்பர்களே forex exchange la, foreign exchange இன்வெஸ்ட் இருந்தா ஷார்ட் சேல், சேல், ஃபார்வர்ட் சேல், இந்த எல்லாமே இந்த ஹராம் ஹலால் எங்களுக்கு தெரியுமா? தெரியாது.

ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கிரிப்டோ கரன்சிலிருந்து நீங்க பாதுகாப்பு பெருங்கோ நாங்க இதுக்கு உத்தரவாதம் இல்லை என்பதாக ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் சொல்லு இவ்வளவு கேள்விகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லீம் வாலிபர் சிம்பிளா செல்றார் எனவே இதுல இப்படிதான் இப்படிதான் நல்ல விஷயம் தானே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எப்படி நாங்க பத்துவா செய்வோம் எனவே எத்தனையோ பிசினஸ் செஞ்சு எவ்வளவு கோடி கணக்கு பொழு வச்சுட்டு போகக்கூடிய அமைப்பு அதுல எங்கட முஸ்லிம்கள் மாட்டிப்படுறதுதான் சரியான கவலை எங்கட முஸ்லிம்கள் தான் போறாங்க கஷ்டமான காலம் வறுமையான காலம் ஆனா அதுக்காக வேண்டி இந்த மடத்தனத்தோட நாங்க வியாபாரம் செய்யறது இருக்கிறேன் ஒரு நாளும் இதுக்கு மன்னிப்பு தர தொழுகைக்கு முன்னால தொழுகையுடைய சட்டங்கள் படிக்கிறது எப்படி முன்னால சட்டங்கள் படிக்கிறது நாள் எப்படி எப்படி சம்பாதிச்சாய் செலவழிச்சாய் ஒவ்வொரு சதத்துக்கும் நானும் நீங்களும் சொல்லதான் புதுசா வந்துச்சு அது நல்லா இருந்துச்சு இருந்துச்சு அந்த ராபம் நஷ்டம் பிரிக்கிற மாதிரி அதை இருந்து நான் இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்க மாட்டான்